வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம்னா, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இன்றைக்கி என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். யார் வெளியேறியிருக்கா அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். இதை தாண்டி நேற்று நடந்த ஒரு ஆர்கியூமெண்ட் அருணுக்கும் விஜய் சேதுபதிக்கும், ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பிக் பாஸ் ஷோக்குள்ளே நம்ம இறங்கி பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் லென்த்தாக இருக்கும். நம்ம ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ் எல்லாருமே பார்ப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நேற்றுலேருந்தே ஆரம்பிப்போம். எல்லாருக்குள்ளேயும் இருந்த ஒரு கேள்வி, நிறைய வீடியோ நானும் பார்த்தேன், எனக்குள்ள ஒரு முரண்பாடுகள் வந்தது. விஜய் சேதுபதி அருண் பேசும் பொழுது ஒரு முரண்பாடுகள் எல்லாருக்கும் வர்றது இருக்கும். என்னென்னா, இந்த ஸ்கில்டு லேபர் கேட்டகரி, இது வந்து சிலர் வந்து என்னங்க இப்படி சொல்கிறது தப்பு தானேங்க, எப்படிங்க அதை சொல்லலாம் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலர் இல்லை இல்லை இது சரி அப்படிங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ் இருக்குது. ரிவ்யூவர்ஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு நான் கூட சிலரை பார்த்தேன். ஒரு பெரிய ரிவ்யூவரே முரண்படுறாரு. என்னென்னா விஜய் சேதுபதி மேலே தான் தப்பு, அருண் சொன்னது கரெக்டு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு புரிஞ்சதை நம்ம ஆடியன்ஸுக்கு நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா அப்படின்னா முதல்ல இந்த பிரச்சனையை அருண் வந்து எப்படி எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா முதல்ல அருண் வந்து இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்ட விதம் வந்து கூலாக ஒரு பிரச்சனையை வந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது, ஒரு விஷயத்தை பேசும் பொழுது ஆர்குமெண்ட்டுக்கு முரண்பட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது அந்த வீட்டுக்குள்ளே. அந்த பிரச்சனை நிமித்தம் என்ன பிரச்சனைனா, அருண் கேப்டன் ஏஞ்சி ஒவ்வொரு டீமுக்கும் ஆள் பிரிக்கிறாரு. அப்படி ஆள் பிரிக்கும்பொழுது ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க, ஒரு இடத்துக்கு 4 பேர், ஒரு இடத்துக்கு 5 பேர் அப்படிங்கிற மாதிரியான கருத்து வேறுபாடுகள் வருது. அந்த ஆர்கியூமெண்ட்டில் அருண் வந்து தோற்றுருக்கார். ஃபஸ்ட் பாயிண்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அருணோட பேச்சு அங்கே ஏற்படலை, அது ஒன்று. அதுக்கு முந்தைய நாள் ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராருக்கு வருது அப்படின்னா, மஞ்சரி, ரயான், இந்த பக்கம் முத்துக்குமரன், இந்த பக்கம் அருண் ஒருத்தர் இருக்கார். அது என்னென்னா ப்ரோவோக்கிங் சம்மந்தமாக சௌந்தர்யாவுக்கும் அவருக்கும் நடந்த முதல் நாளில் இருந்த அந்த ப்ரோவோக்கிங் வந்து நடந்த விஷயம். அதுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து முன்னாடியே வந்து, தம்பி உனக்கு பிரச்சனைன்னு வந்தால் நீ வந்து ப்ரோவோக் ஆயிடுற, நீ வந்து என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் சம்மந்தப்பட்டவங்கள ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்ற அப்படிங்கிறத வந்து ரயானும் சொல்கிறாரு, மஞ்சரியும் சொல்கிறாங்க, இவரும் சொல்கிறாரு. இந்த பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதை நான் டீப்பாக அதை கொண்டு போனேன்னா இப்போ பேச வேண்டிய கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதனால தான் அதை முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் வந்து கேப்டன்சி இது பிரிக்கும் பொழுது அங்கேயும் வந்து அவருடைய பேச்சு வந்து எடுபடலை. அந்த கேட்டகரியில் சமையலுக்கு வந்து ஆள் கம்மியாக இருக்கட்டும், மற்ற வேலைகளுக்கு ஆள் அதிகமாக கொடுங்க அப்படின்னு அவர் பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது அப்போ தீபக் ஏஞ்சி சொல்கிறாரு, தம்பி இது வந்து சமையல் வீணாக போச்சுன்னா தப்பு. ஏன்னா எல்லாருமே சமையலை நம்பி இருக்கிறோம், சாப்பாடு ரொம்ப முக்கியம். மற்ற வேலையை வந்து யார் வேணால் பண்ணிடலாம், சமையலுக்கு வந்து தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும்னு சொன்னார். அப்போ கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தீபக்கு எதிராக தான் போடுறேன். நீ சமைச்சு சாப்பிட வரல ராஜா, சமையலுக்கு ஆள் வந்து சமைக்க தெரிஞ்சவன் தான் இருக்கணும்னு கிடையாது. சமைக்க தெரிஞ்சவன்லாம் வெளியில் போயிட்டான்னா சமைக்க தெரியாத நீ என்ன பண்ணுவ? வீட்டுக்குள்ளே சர்வைவல் ஆகணும்ல, அப்போ நீ ஏதாவது பண்ணி தானே ஆகணும். இருக்கிறத கஞ்சியை கூட காய்ச்சி தான் குடிக்கணும். நாலாவது சீசனோ மூணாவது சீசனில் சாண்டிலாம் அப்படி தான் பண்ணாங்க. கடைசியில் பசங்க மட்டும் இருந்துக்கிட்டு சமைக்க தெரியாமல் கஷ்டப்பட்டாங்க. நான் சொல்ல வரேன், இதை வந்து அப்பயே நான் பதிவு பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து மெயின். இப்போ இதை தெளிவாக விளக்கிறதுக்காக எப்போவுமே நம்ம தீபக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல முயற்சி பண்ணுவார். அவருடைய பேச்சு ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் ஒரு ஆஃபீஸ் நடைமுறை ஒத்ததாக இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு விஷயம் கேட்டோம்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த விளக்கம் வந்து அதுக்கு அந்த விஷயத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். நம்ம அதெல்லாம் கடுப்பாயிருவோம், அதெல்லாம் ஐயோ இவ்வளோ விஷயம் வருதா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை இருக்கும். அப்படி ஏந்திரிச்சு அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு சிஸ்டமேட்டிக் ஒர்க்கை தான் அவர் சிஸ்டமேட்டிக் அந்த நடைமுறை பேச்சை தான் வந்து இவர் தீபக் வழியாக வரும். அது நீங்கள் நிறைய விஷயம் பாருங்களேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அதை விளக்க முயற்சி பண்ணுறாரு. இது வந்து ஸ்கில்டு ஒர்க்கு. ஸ்கில்டு அப்படின்னா எல்லாராலையும் பண்ண முடியாது, ஒரு சில நபர்களால் பண்ண முடியும். இது வந்து செமி ஸ்கில்டுன்னு சொல்லலாம். அவர் வந்து லேபர் கேட்டகரி. இது வந்து யார் வேணால் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருமே ஏந்திரிச்சு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. யாருக்கும் அது தப்பாக தெரியல. ஜாக்லின்லாம் ஏந்திச்சு ஸ்கில்டுன்னா இப்போ நம்ம பார்த்து உடனே பண்ணிடலாம், ஆச்சு லேபர்லாம் நம்ம பார்த்த நினப்பில் உடனே பண்ணிடலாம், இது வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்கில்டுலாம் வந்து பண்ண முடியாது, கற்றுக்கிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் பிரயோகப்படுத்துது. அப்போ கூட நான் கூட அதை நினச்சேன், இந்த வீட்டுக்குள்ளே இந்த மாதிரியான இது பிரிவுகள் ஏன், அதை ஏன் அவங்க பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். சரி, அது எங்கே முடியுதுன்னா அடுத்த நாள் அன்னைக்கே வந்து தீபக் போய் மன்னிப்பு கேட்குறாரு. தம்பி நான் தெரியாமல் பேசிட்டேன். அடுத்த நாள் வந்து ஒரு சண்டை வருது. அந்த ஆர்குமெண்ட்லேயும் வந்து ஸ்கில்டுக்கு லேபருக்கு இது போதும் அப்படிங்கிற வார்த்தைகள் விளையாட்டாக பயன்படுத்தப்படுது. அன்னைக்கே தீபக் வந்து அதை உணர்ந்துட்டார், இது ஏதோ ஒரு இடத்துல தப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பேசி மன்னிப்பு கேட்குறாரு. இவரும் அந்த இடத்துக்கு வராரு, உட்பட்டு அந்த இடத்துல அந்த மன்னிப்பு கொடுக்கப்படுது. ஓகேவா? இதுதான் வந்து இந்த விஷயத்துக்குலாம் நடந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு அருணுடைய அந்த நடவடிக்கைகள் நேற்றே நான் பேசியிருந்தேன். அருணுடைய நடவடிக்கைகளில் நிறைய மாற்றங்கள் இருந்தது. என்னென்ன பேசுகிறாரு அப்படின்னா, நான் வந்து விஜய் சேதுபதி கேட்டதெல்லாம் வேணுக்குன்னு தான் பண்ணியிருக்காரு, நான் முறைச்சேன் தான் விஜய் சேதுபதியை அப்படின்றத பதிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமைலாம் நியாயம் கிடைக்காதுங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. ஞாயிற்றுக்கிழமைனா விஜய் சேதுபதிட்டேருந்து நியாயம் கிடைக்காது, ரெட் கார்டு கொடுப்போனா கொடு, இந்த மாதிரி வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். ஓகேங்களா? இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது. நேற்று விஜய் சேதுபதி ஏஞ்சி கேட்ட விதங்கள் என்ன அப்படின்னா, அருணா அடிக்கணும், உடைக்கணும், உதைக்கணுன்றது தான். ஏன்னா இந்த 3 விஷயத்தை பண்ணியிருக்காரு. ரெட் கார்டு கொடுப்போன்னா கொடு, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நீதி நேர்மை நடக்கவே நடக்காது, நம்ம தான் நீதி நேர்மையை வந்து இங்கேயே தோல் உரித்து காட்டணும் அப்படிங்கிற வார்த்தைகளை அவர் பயன்படுத்திட்டார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டுருக்கு. ஸோ விஜய் சேதுபதி என்ன கேட்க விரும்புகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி ஸ்கில்டு லேபர்னால் தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றாரு. லேபர்னால் தப்புன்னு யார் சொன்னா? நீ நல்லா சொல்லு. இப்போ ஒருத்தர் வந்து டாய்லெட் கழுவுறாருங்க, அவரை சொல்லும் பொழுது டாய்லெட் கழுவிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஒருத்தன் சமைச்சிக்கிட்டு இருக்கான், அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அவன் என்னங்க கம்ப்யூட்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இது தானப்பா அவங்க சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. தவறாக ஒன்று சொல்ல, அந்த வேலையை பார்க்க இந்த வீட்டுக்குள்ளே யாராவது தட்டி கழிக்கிறாங்க, இல்லை அது கேவலமான ஒரு ஒர்க்குன்னு ஒதுங்குறாங்கன்னா தான் தப்பு ராஜா. அந்த வேலையோடைய பேரை தானே அவங்க சொல்கிறாங்க. லேபர் அப்படிங்கிறது தப்பு கிடையாது. எல்லா ஆஃபீஸ்லேயும் எல்லா இடத்துலையும் லேபர் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் இருக்கும், இல்லாமல் இருக்காதுல்ல. லேபர் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன ஒர்க் பார்க்குற அப்படின்னு கேட்டால், இப்போ ஏதாவது ஒரு ஆஃபீஸ்லேயோ லோன் வாங்குறதுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது என்ன ஒர்க்கு, லேபர் ஒர்க்கு அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டு போவாங்க. இது வந்து எந்த இடத்துலையும் தப்பு கிடையாதுங்கிறத தான் அவர் சொல்ல முயற்சி பண்ணார். அதை தாண்டி அதை வந்து அருண் வந்து அதை ஒத்துக்கலை. இந்த வீட்டுக்குள்ளே அது தேவையில்லை, இந்த வீட்டுக்குள்ளே அவர் தேவையில்லை, எதுக்கு அந்த வீட்டுக்குள்ளே அந்த வார்த்தை வருது அப்படின்னா அப்புறம் என்னன்னு சொல்லுவ? இப்போ டாய்லெட் க்ளீன் பண்ண போகிறாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவ? அவங்க வந்து டாய்லெட் க்ளீன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது சிலருக்கு அவமானமாக இருக்கும். எல்லாம் செலிப்ரிட்டி, நான் ஒரு செலிப்ரிட்டி, நான் வந்து இதை கழுவ போகிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அவமானமாக இருக்குன்னு ஒருத்தன் சொன்னால் நீ என்ன பண்ணுவ? அதுக்கு கரெக்டான சொல்யூஷன் உன்னால் தர முடியுமா? அதிகபட்சம் என்ன தருவ? நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு உள்ளே வந்தேன்னு தானே கேட்பீங்க, அவ்வளோ தானே கேட்பா. அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது. இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது. காரணம், இது வந்து யாருமே தப்பாக சொல்லலை, அருண் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டார். இது சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. அந்த லேபர் அப்படின்னா அந்த காலத்தையே எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அவர் சொல்கிறத பார்த்தா வீட்டுக்குள்ளே இது பிரிவினை வேணாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அது ஏன் வீடாக இருக்கட்டும். இப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு அது கன்வின்ஸ் ஆகலை, ஆனதுக்கப்புறமேட்டுக்கு ஆனால் விஜய் சேதுபதி அடித்ததில் ஒரு நியாயம் இருக்குது. அதில் விஜய் சேதுபதியுடைய பர்சனல் கோபமும் இருக்குது. ஏன்னா இவ்வளோ வார்த்தை சொல்லியிருக்கான்ல, அவனை விடக்கூடாது, அடித்து உடைக்கணும்னு தான். ஏன்னா அவனுக்கு ஆதரவாக பேசுகிற ராணுவ கூட உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணார். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இதை தாண்டி அந்த இடத்துல இன்னொரு விஷயமும் ஒரு பதிவு பண்ணார் விஜய் சேதுபதி. என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அருண் வெளில போகும்போது, சத்யா வெளில போகும்பொழுது நான் 10 பேரை ரெக்கமெண்ட் பண்ணால் 10 பேரையுமே கூப்பிடலன்னாருங்களே, அது போய் சோர்ஸ் வழியாக வந்த உண்மை என்னென்னா 10 பேரும் உள்ளே இருக்காங்க. அருண் சத்யாவை அவர் தான் உள்ளே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரிஜினல். அதனால தான் சத்தி கேட்டால் உரிமையாக கேட்குறாரு, ஏன்டா உனக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணேன், நீ உள்ளே என்னடா பண்ண, போயிட்டு போயிட்டு நான் வெளில வரேன்னு சொல்கிறியே, எதுக்கு நீ வந்த, எதுக்கு என்கிட்ட வந்து கேட்ட, நான் உன்னை நம்பி தானே உன்னை உள்ளே அனுப்புனேன் அப்படிங்கிறதான் செருப்பால் அடித்த மாதிரி கேட்டார். இருந்தாலும் அதை தொடச்சிக்கிட்டு தம்பி தெளிவாக ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டார்.
என்னால் முடியல அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி இதை புரிஞ்சுருப்பார். அதே போல் சாஞ்சனாவும் அவர் ரெக்கமெண்ட் பண்ணதான். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க விஜய் விஷால்லாம், பட் இன்னும் அதெல்லாம் இதுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். என்னென்னா சாஞ்சனா வந்து அவங்க பங்குக்கு முடிஞ்சதை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு அப்படிங்கிறது தான். தப்பாக விளாண்டாங்களோ சரியாக விளாண்டாங்களோ ஒரு கண்டென்ட் அவங்க வழியாக வந்தது அப்படிங்கிறது தான். சத்யா விஜய் விஷால்லாம் இல்லை. சரி, இதையும் முடிச்சுட்டு அருணுடைய தன்னுடைய பர்சனல் கோவத்தை வந்து அவர் அடித்து உடச்சிட்டார். அருணை உடைக்கணுங்கிறது தான். அருண் வந்து இவ்வளோ பேசியிருக்கார் இல்லையா, அதனால் சரி இது முடிஞ்சு அடுத்து என்ன போகுதுன்னா, அவங்க போய் அருண் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் சேதுபதி என்னை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, நான் சொல்லாத விஷயத்தெல்லாம் அப்படி சொல்கிறாரு, நான் வந்து லேபர் இருந்தது தப்புன்னு சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை போட்டு காமிச்சிட்டாங்க போல் விஜய் சேதுபதிக்கு. அவர் மைக் வழியாகவே டைரெக்டாக வந்துட்டார். அப்போ அவர் கேட்ட கேள்வியும் சரி, என்னென்னா நீ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீ இந்த வேலை பாருன்னு சொன்னது தப்பாக நீ எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கேட்குறது நியாயமான ஒரு கேள்வி தானே. குடும்பம்னு சொல்கிற, குடும்பத்தில் உள்ள ஒரு அண்ணன் அப்படி சொன்னதை அவர் எப்படி நீ தப்பாக சொல்ல வருவ அப்படிங்கிறாரு. இப்போ உறவுகள் ஃபேமிலின்னு சொல்கிறோம்ல, இப்போ அந்த ஃபேமிலியே இருக்கட்டும், எல்லாரையுமே உறவுகள்னு நம்ம சொல்கிறோமா? அம்மாவுக்கு ஒரு பேர் வைக்க அம்மா, இந்த பக்கம் அப்பா, அண்ணன், தங்கச்சி, இப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு பேர் இருக்குல்ல, அந்த மாதிரி தானே வேலைகளுக்கும் ஒரு பேர் இருக்குது, அவ்வளோதானே. அதை அவர் தெளிவாக சொல்ல முயற்சி பண்ணியும் அருணால் கன்வின்ஸ் ஆக முடியல. அவர் ஒரு ஜோனுக்கு போயிட்டார். இனிமேல் அதனால் விஜய் சேதுபதி மேலே தப்பு கிடையாது இந்த பொறுத்த வரைக்கும். அவருடைய பர்சனல் கோபம் இருந்தது, அதனால தான் இதை ரொம்ப வளர்த்தார். இல்லை முடிக்கணும்னு நினச்சா முடிச்சிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அருணும் வந்து இதை வளர்த்துக்கிட்டே இருந்தார். அருளுடைய அந்த தாட் ப்ராசஸில் தப்பு இருக்குது, நீ சிந்திச்சது தான் தப்பு அப்படிங்கிறத அவர் போட்டு உடச்சிட்டார். இந்த வேலையை பார்க்குறதுக்கு யாராவது தயங்கினாங்க கூச்சப்பட்டாங்கன்னா மட்டும்தான் அது தப்பு. இந்த வேலையை பற்றி யாராவது தப்பாக பேசுனா அதுவும் தப்பு. அந்த வேலைக்கு இது பேர் அப்படின்னு சொன்னது தப்பு கிடையாது அப்படிங்கிறத அழகாக சொல்லி முடிச்சிட்டார். சரி, இதுவே வந்து இதுதான் பிரச்சனை அவங்களுக்குள்ள நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு இதில் பார்த்த மாதிரி என்னென்னா, கேப்டன்சி வந்து எப்போவுமே வரும். இந்த கேப்டன்சிக்கு ஆதரவாக யாருமே பெருசாக சொல்லிடல அப்படிங்கிறது தான். அதாவது இந்த கேப்டன்சிக்கு ஆதரவாக பேசினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேபர், இதை சொல்ல எனக்கே இப்போ பயமாக இருக்குது, அந்த லேபராக இருந்தாங்க இல்லையா, அவர் கூட தானே இவர் ட்ராவல் ஆனார். அவங்க அன்ஷிதா, இந்த பக்கம் இருந்தவங்க ராணவ், இவங்கெல்லாம் ஒரு சில இடத்துல நம்மளுடைய ரஞ்சித் அவர்களுக்கு பாராட்டு கொடுத்துருக்காங்க. முடிவு எடுக்கும்போது நிதானமாக எடுத்தார் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருந்த மேனேஜர்கள் எல்லாருமே அவருக்கு எதிரான கருத்துக்களை தான் முன் வச்சுருக்காங்க. அவர் வந்து முடிவெடுக்க சிரமப்பட்டார், பெருசாக எதுவும் பண்ணிடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா பல இடங்களில் வந்து அவர் ஏந்திரிச்சு அவருடைய குரல் ஒழிச்சிருக்கணும், நான் தாண்டா கேப்டன் உட்காருங்கடா அப்படின்னு சொல்லி பேச வச்சிருக்கலாம். அவர் தவறிட்டார் அப்படிங்கிறத. அதுலேயும் கடைசியில் விஜய் சேதுபதி ஒரு பாயிண்ட், சௌந்தர்யா திட்டும் பொழுது இருந்த கோபம் மற்ற நேரங்களில் எங்கே போச்சு அப்படிங்கிறதையும் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். முடிஞ்ச அளவுக்கு அவர் சேஃப் கேம் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கார். அடுத்து வர வர வாரங்களில் தம்பிக்கு அவரை அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான்.
அடுத்து இன்றைக்கி வெளியேறப்பட்ட அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tharshikaவை வெளில அனுப்பியிருக்காங்க. நேற்றே பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. கையிலலாம் விஷாலுக்கு கட்டி விட்டுருந்தாங்க. விஷாலுக்கு கட்டி விட்டது இல்லாமல் நீ ஜெயிச்சுட்டு வரணும் மாறா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கே அந்த உண்மை தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் வந்து இன்னொரு விஷயமும் அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு வாரம் என்னை காப்பாற்றி விட்டாங்கன்னா நான் வேறு மாதிரி கேம் விளாடுவேன்னாங்க. உனக்கு நிறைய வாரம் கொடுத்துட்டாங்கம்மா, நீ அதை மிஸ் பண்ணிட்ட அப்படிங்கிறது தான். விஜய் விஷால் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க கான்சன்ட் பண்ணாலும் இந்த பக்கம் வந்து அவங்களுடைய கேமை இழந்துட்டாங்க. அது வந்து பவித்ராவாக இருக்கட்டும், அன்ஷிதா, இவங்களை சார்ந்திருக்கவங்களும் ஒரு எப்படி மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அன்அஃபிஷியலாக அவங்க தான் கடைசியாக, அஃபிஷியலாக அவங்க தான் கடைசியாக இருந்திருக்காங்க, அவங்களும் சத்யாவும். அஃபிஷியலில் வந்து ஜாக்லின் ஃபஸ்ட்டு இருந்ததாகவும் ரெண்டாவது சௌந்தர்யா இருந்ததும் சொல்கிறாங்க. அப்போ பவித்ராவுக்கு அன்அஃபிஷியலில் ஓட்டிங் வந்ததுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராணோடைய ஓட்டுகளும் முத்துக்குமரனுடைய ஓட்டுகளும் தான் வந்திருக்கு. இதுதான் வந்து நடந்த உண்மை. கடைசியாக வந்து விஜய் விஷால் வந்து கண் கலங்கியிருக்காரு, ரொம்ப கதறி அழுதுருக்காரு. இதில் அவங்க Tharshika வெளில போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். வெளியில் போய் அதை ஃபர்தராக எப்படி கொண்டு போகிறாங்க, ஏன்னா அவர் இங்கேயே முழுசாக பேசலை, வெளியில் போய் என்னத்தை பேச போகிறான்னு தெரியல. இந்த பொண்ணு வேறு ரொம்ப மைண்டுக்குள்ளே எதை ஏற்றிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல இதை முடிக்கிறது கரெக்டான ஒரு விஷயந்தான். ஏன்னா அது வேறு மாதிரி போகிறதுக்குள்ளே வெளியில் போய் அந்த பொண்ணு தெளிவாக ஒரு முடிவு எடுத்துரும் அப்படிங்கிறது தான். இது பவித்ராவுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருந்தது அவங்க மட்டும்தான். அதுக்கப்புறம் ரஞ்சித்திட்டலாம் ரொம்ப போய் பேச முடியாது, ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் பேசலாம். ஏற்கனவே பவித்ரா வந்து ரொம்ப தனிமையில் தான் இருப்பாங்க. இப்போ ரொம்ப தனிமையாக வந்துடும் அப்படிங்கிறது தான். இது இந்த பக்கம் இருக்கிற கோவா டீமுக்கும் மஞ்சரி, இந்த பக்கம் நம்ம முத்துக்குமரனுக்கெலாம் ஒரு பலத்தை ஏற்படுத்த ஒரு விஷயம். டாப் 5 கன்ஃபார்ம் ஆகிடுச்சிங்க. சௌந்தர்யா, ஜாக்லின், முத்துக்குமரன் அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மஞ்சரி அடுத்து இன்னும் ஒரு 2 பேரை உள்ள தூக்கி போடுவாங்க. தீபக் இருக்கலாம், இல்லை இன்னும் 2 பேர் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர பாக்கி எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு வெளில அனுப்பிடுவாங்க. இந்த வாரம் 2 ஆயிடுச்சு, அடுத்த வாரம் 2 பேரும் அனுப்புவாங்க. அந்த 2 பேரில் கண்டிப்பாக வந்து ரஞ்சித் ஒருத்தராக இருப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது. அடுத்து விஜய் விஷாலுக்கு வந்து ஓட்டுகள் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த வாரமும் அவர் வழியாக கண்டென்ட் வரலாம், அடுத்த வாரம் அவர் தூக்கி அடித்து அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அளவராக இன்றைக்கி இவ்வளோ தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பெரிய எந்த ஒரு இதுவும் இல்லை இந்த வாரம் நடந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு டாஸ்க்கை பற்றி பேசப்பட்டிருக்கு. சௌந்தர்யா, அன்ஷிதா அவங்களுக்குள்ளே நடந்த அந்த பிரச்சனைகள், அதுலேயும் வந்து நம்ம சௌந்தர்யா அவர்களுக்கு வந்து வான் பண்ணியிருக்காராம். இனி தொடர்ந்து நடந்தால் பாரபட்சமே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லி, உங்களுக்குள்ளே சண்டை போடுங்க, ஆனால் ஒருத்தவங்க மேலே கை வைக்காதீங்கிறதையும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அடுத்து பண்ணிங்கன்னா முடிவுகள் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு வார வாரம் இதையே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.